நாற்பது தொகுதிகளிலும் திமுக முன்னணி பற்றி நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி முன்னிலை. விளவங்கோட்டில் காங்கிரஸ் வெற்றி. தேர்தல் முடிவுகள் பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்க போகிறோம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் பதிவான வாக்குகள் இன்று ஜூன் நாலாம் தேதி காலை எட்டு மணிக்கு தொடங்கி எண்ணப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றிருக்கிறது. விளவங்கோட்டில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி காங்கிரஸில் இருந்து விலகி பாஜக கட்சியில் சேர்ந்தார். இதனால் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைப்பேர்தல் இடை இதனால் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தலிலும் காங்கிரஸ் வேட்பாளராக தாரகை வெற்றி பெற்றிருக்கிறார். சௌமியா அன்புமணி தோல்வியும் பெற்றிருக்கிறார். அதாவது தருமபுரி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் மணி மூணு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இங்கு பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தோற்று தோற்றிருக்கிறார். அவரை விட திமுக வேட்பாளர் மணி பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கிறார். பிரேமலதா தியானம். அதாவது விருதுநகரில் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனுக்கு திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூருக்கு இடையே கடும் போட்டி நிலவியது. இதையடுத்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா சென்னை கோயம்பேடு கட்சி தலைமை அலுவலகத்தில் வளாகத்தில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் தீவிர தியானத்தை மேற்கொண்டிருக்கிறார். மேலும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் சேர்ந்து மகனின் வெற்றிக்காக விஜயகாந்த் நினைவிடத்தில் மலர்தூவி அஞ்சலி செலுத்திய பின்னர் அவர் மனமுருகி பிரார்த்தனை செய்தார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் உடல் நலக்குறையால் காலமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. பதினேழாவது சுற்றுக்கு வாக்கு எண்ணிக்கை முடிவில் மதுரையில் சிபிஎம் வேட்பாளர் வெங்கடேசன் மூணு லட்சத்தி எண்பதாயிரத்தி ஐநூற்றி நாலு வாக்குகளும், சரவணன் அதிமுக பதினேழு ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளும், ராமசீனிவாசன் பாஜக ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி எழுபது வாக்குகளும் பெற்றிருந்தனர். வெங்கடேசன் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாப் முந்நூற்றி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருந்தார். தொடர்ந்து பாஜக இரண்டாவது இடத்திலே இருந்தது. பின்னர் அதுவும் அந்த வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டார். அதேபோல் நெல் நெல்லையில் நயினார் நாகேந்திரன், கோவையில் அண்ணாமலை, தென்சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன், நீலகிரியில் எல் முருகன், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இரண்டாம் இடத்தில் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதாவது தமிழகத்தில் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் அதிமுக இரண்டாம் இடத்திலேயும் பத்து தொகுதிகளில் பாஜக இரண்டாம் இடத்திலும் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது.
அதாவது தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் கனிமொழி வெற்றியை நோக்கி முன்னேறி வருகிறார் என்பதும், அவர் மாலை நேர பொழுதில் அவர் இரண்டாவது முறையாக மக்களவை உறுப்பினராக என்ற செய்தியும் நமக்கு வந்தது. அதேபோல் கோவையில் அண்ணாமலைக்கு தொடர்ந்து பின்னடைவு என்பதும் நமக்கு செய்தியாளருக்கு வந்தது. அதாவது கோவையில் மக்களவை தொகுதியில் பத்தாவது சுற்று முடிவின்படி திமுக வேட்பாளர் கணபதி ராஜகுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருந்தார். பாஜக அண்ணாமலை ரெண்டு லட்சத்தி மூவாய மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு வாக்குகளும், அதிமுகவின் சிங்கை ராமச்சந்திரன் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும், நாம் தமிழர் வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பது வாக்குகளும் பெற்றிருந்தார் என்பதும், நோட்டாவுக்கு ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபது வாக்குகளும் பதிவாகியிருந்தது என்பது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவுக்கு வந்தது. நீலகிரியில் ஆ ராசாவை தொடர்ந்து முன்னிலையில் வைத்தார். அதாவது நீலகிரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஆ ராசா பதினேழாவது சுற்றில் நாலாயிரத் அதாவது நாலு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருந்தார். பாஜக வேட்பாளர் எல் முருகன் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெயக்குமார் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வாக்குகள் பெற்றிருந்தார். பதினேழாவது சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் ஆ ராசா ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அங்கே நோட்டாவுக்கு பதினொன்றாயிரத்தி இருபத்தி ஒன்று வாக்குகள் பதிவானது என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. திமுக வேட்பாளர் ஆ ராசா கடந்த மக்களவைத் தேர்தலில் பெற்ற வாக்கு வித்தியாசத்தை விட இந்த தேர்தலில் கூடுதல் வித்தியாசத்துடன் முன்னேறி இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. புதுச்சேரியில் பாஜகவுக்கு பின்னடைவு என்பது குறித்து நமக்கு செய்தி வந்திருந்தது. அது குறித்து நாம் பார்க்கும்பொழுது புதுச்சேரியில் தொடர்ந்து காங்கிரஸ் முன்னிலை வைக்கிறது. இரண்டாவது சுற்று துவங்கிய நிலையில் ஐம்பதாயிரம் வாக்குகள் பாஜக பின்தங்கியிருந்தது. தென் மாநிலங்களில் புதிய வீச்சை ஏற்படுத்துவோம் என்று பாஜக சூளுரைத்த நிலையில் தமிழகம் புதுச்சேரி வாக்கு எண்ணிக்கை நிலவரம் மிகுந்த கவனம் பெற்றிருந்திருக்கிறது. நாற்பதிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது மக்களவைத் தேர்தலின் முதல் கட்டத்தை தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதியிலும் புதுச்சேரியில் ஒன்றும் தொகுதியில் பதிவான வாக்குகள் இன்று ஜூன் நாலு காலை எட்டு மணிக்கு எண்ண தொடங்கப்பட்டது. அதாவது காலை முதலே தபால் வாக்குகள் எண்ணப்பட்டிருந்தது. அதில் திமுக கூட்டணிக்கு அதிக வாக்குகள் கிடைத்தது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர வாக்கு எண்ணிக்கையிலும் அதே போக்கு நிடி நீடித்தது. தற்போது நிலவரப்படி திமுக கூட்டணி நாற்பது தொகுதியிலும் முன்னிலை வைத்திருந்தது. ஸ்டாலின் அதாவது சட்டமன்ற தேர்தலை வெற்றியை ஒட்டி தெலுங்கு தேசம் தலைவர் நாயுடுவை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்தியிருக்கிறார். அதில் ஆந்திர பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிற தெலுங்கு தேச கட்சி தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தங்களது தலைமை ஆந்திராவுக்கு தங்களது தலைமை ஆந்திரத்துக்கு வளத்தையும் வளர்ச்சியையும் தந்து அம்மாநில மக்களின் கனவுகளை நம்பிக்கையும் நிறைவேற்றட்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருந்தார். மக்களவைத் தேர்தல் களம் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதியிலும் புதுச்சேரியும் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதியிலும் கொண்ட இந்த மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமை ஓர் அணி, அதிமுக தலைமையில் ஓர் அணி, பாஜக தலைமையில் ஓர் அணி, நாம் தமிழர் கட்சியை தனித்து போட்டி என நான்கு முனை போட்டி உருவாகியது. திமுக தலைமையிலான அணியில் திமுக இருபத்தி ரெண்டு தொகுதியிலும், காங்கிரஸ் தமிழகத்தில் ஒன்பது தொகுதியிலும், புதுச்சேரியில் ஒரு தொகுதியிலும் போட்டியிட்டன.
சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகியவை தலா இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டன. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு தொகுதியிலும், மதிமுக ஒரு தொகுதியிலும் போட்டியிட்டன. மக்கள் நீதி மய்யம் கட்சியானது திமுகவுக்கு ஆதரவு அளித்தது. அதிமுக அணி பொறுத்தவரையில் அதிமுக அணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகள் இணைந்து தேர்தலை எதிர்கொண்டது. இதில் அதிமுக முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டியிட, தேமுதிக ஐந்து தொகுதியிலும், புதிய தமிழகம் மற்றும் எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகள் தலா ஒரு தொகுதியிலும் போட்டியிட்டது. பாஜக தலைமையிலான அணியில் பாமக, அமக, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் இணைந்தனர். பாஜக பத்தொன்பது தொகுதியில் போட்டியிட்டது. அதோடு இந்திய ஜனநாயக கட்சியின் பாரிவேந்தர், புதிய நீதி கட்சியின் ஏ சி சண்முகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகத்தின் தேவநாதன் யாதவ் ஆகியோர் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டனர். அந்த வகையில் தமிழகத்தில் தாமரை சின்னம் இருபத்தி மூணு தொகுதிகளில் போட்டியிட்டது. பாமக பத்து தொகுதிகளிலும், தமிழ் மாநில காங்கிரஸ் மூன்று தொகுதிகளிலும், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிட்டன. ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சையாக போட்டியிட்டார். நாம் தமிழர் கட்சி அனைத்து தொகுதியிலும் தனித்து களம் கண்டது. இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஆக இன்று நடைபெற்ற தேர்தல் களத்தில் நாற்பதுக்கு நாற்பது என்ற அமை கட்டமைப்பில் திமுக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது, தமிழகத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. நமது கடையர் செய்தி பிரிவுக்கு இன்று மாலை நிலவரப்படி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும் ஒன்று சேர்ந்து திமுக கூட்டணியை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அந்த திமுக கூட்டணிக்கு எமது கடையர் செய்தி பிரிவின் சார்பாக வெற்றி பெற்றுள்ள அனைத்து வேட்பாளர்களுக்கும் அதன் கூட்டணி கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர், நமது தமிழ தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நமது கடையர் டிவியின் செய்தி பிரிவாக செய்தி செய்தி பிரிவின் சார்பாக அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய கட்டுப்பாட்டில் தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நமது கடையர் டிவியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.